Welcome back. மொபைலில் ஒரு கிரிக்கெட் மேட்சை டிவியில் பார்க்க ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க யோசிச்ச ஐடியா யோசிச்சிருக்கான் பாருங்களேன். சிசிடிவி கேமராவை கனெக்ட் பண்ணி டிவியில் பார்க்கணுன்னு எப்படா தோணிச்சு? புனித நீரில் குளிச்சா நல்லதுன்னு வீடியோ காலில் இருந்த ஹஸ்பண்டை அப்படியே ஃபோனை முக்கி குளிப்பாட்டிடுச்சு. என்னம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க? தற்குறித்தனத்தோட உச்சக்கட்டமால இருக்கு.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
இந்தியாவில தான் இப்படி ஒரு சமையல் கலையெல்லாம் பார்க்க முடியும். கரண்டியை வச்சுலாம் கிண்ட முடியாதுன்னு கொத்து பரோட்டாவை சும்மா மம்பட்டியை வச்சு கொத்து கொத்துன்னு கொத்திருந்தாரு. முன்னாடி கலவை கலக்கிற வேலை பார்த்துருப்பாரு போல. இந்த கலக்கு கலக்குறாரு.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
ட்ரக்கில் என்ன ஒரு பத்து பேர் டிராவல் பண்ண முடியுமா? ஆனா இங்க என்னங்கடா ஒரு ஊரே அந்த ட்ரக்ல போயிட்டு இருக்கே. அதுவும் நார்மலான ரோடு கூட இல்ல, மோசமான ரோட்ல இப்படி போயிட்டு இருக்காங்க. என்னங்கடா ஏசி கோச் கண்ணாடியை காணோம். ஏசி கோச்சை திறக்கலன்னு கண்ணாடியை உடச்சு போட்டாங்க. இடம் மட்டும் கொடுக்கல.
பத்து பேர் உட்கார்ந்திருக்க வேண்டிய சீட்ல மூணு பேர் தானே உட்கார்ந்திருக்கீங்க. கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்கப்பா, லேடிஸ் நிக்கிறாங்கல்ல.
எங்க நான் புக் பண்ணி வர்றேங்க.
அதெல்லாம் தெரியாது, நீ தள்ளி உட்காரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இங்க ட்ரெயின் இன்ஜின் பெட்டி ஃப்ரீயா தானே இருக்குன்னு அதுல எத்தனை பேர் ஏறி இருக்காங்கன்னு பாருங்க.
என் தோல்வி ஒத்துக்கிறேன். உங்க ரேஞ்சுக்கு உங்க ரேஞ்சுக்கு என்னால முடியாது.
அடே விட்டா ட்ரெயினை நீங்களே ஓட்டிட்டு போயிடுவீங்க போல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
டெய்லரிங் கடை ஓடலைன்னு அதை ஜூஸ் கடையா மாத்திருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்ததும் வித்தியாசமா இருக்கேன்னு பிச்சு புடுங்கிட்டு ஓடி இருக்கு அந்த கடை.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
இதுல எது எந்த உயர்னு எப்படா கண்டுபிடிப்பீங்க? நிஜமா உங்களால மட்டும்தான் முடியும். புதுசா மட்டும் ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்தான், அவ்வளோதான், சோலி முடிஞ்சான்.
இங்கே கட்டிட வேலையப்போ காங்கிரீட் மிக்ஸ் பண்ண குடங்குடமாக தண்ணியை தூக்கி ஊற்ற வேண்டியது இருந்துச்சு. ஆனால் இவர் ஒரு பீமை வச்சு வேலையை முடிச்சிட்டாரு. சிம்பிள்,
அதறது இல்ல.
ஆனால் நல்ல யோசனை. தாத்தாவை பாருங்க, டூ வீலர் வண்டியை ஃபோர் வீலராக மாற்றி வச்சிருக்காரு. வரப்போகிற வெயில் காலத்தில் இப்படி எதுவும் பண்ணாதான் வெயிலில் வண்டி ஓட்ட முடியும். கும்பமேளா வச்சு இவங்க எப்படி சம்பாதிச்சிருக்காங்கன்னு பாருங்க. சென்ட் ஒரு ஃபோட்டோ, நீங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணால் அதை ஃபோட்டோ காப்பி எடுத்து கும்பமேளாவில் புனித நீரில் முக்கி எடுப்பாங்களாம். அதுக்கு சார்ஜு ஐநூறுரூபா ஒன்லி. அட பாவிங்களா, இப்போ இல்லாமடா பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
ஏய், நீங்களாம் எங்க வரீங்க? உங்களுக்கு தான் சிலை தானே வைக்கணும்.
பெனிஃபிட்ஸ்னு நீராடினா உங்கள் முன்னோர்கள் உங்களை வாழ்த்துவாங்களாம்.
ஆளாளுக்கு பெரிய நீங்கள் தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண்ணை வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்கு.
மற்ற இடத்துல சைக்கிளை இப்படி ஓட்டி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்தியாவில் நாங்கள் ரெண்டு சைக்கிளை அட் அ டைமில் ஓட்டுவோம்டா. அதுவும் வித்த காட்டி. இருந்தாலும் இதுவும் ஒரு திறமை தான். எப்படி ஓட்டியிருக்காருன்னு பாருங்க. பார்க் பண்ண வந்த லேடி, ஓ இதான் பார்க்கிங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஒன் எயிட்டி டிகிரி சிசிடிவி கேமராவை எவ்வளோ அழகாக ஃபிட் பண்ணியிருக்காரு பாருங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம். எங்கேயா இருக்கீங்க நீங்களா? கியூவில் நிற்கிறதுக்கு பதிலாக இந்த ஐடியா எல்லாம் நம்ம நாட்டுக்காரன் தான் உருவாக்குனதே.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.